வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். புயல் நிவாரணத் தொகையான 6000 ரூபாய் குறித்த மக்களின் சந்தேகங்களை தீர்க்க கட்டுப்பாட்டு அறை அமைக்கப்பட்டுள்ளது. மேலும் மேற்கண்ட இந்த தொலைபேசி எண்களும் கொடுக்கப்பட்டுள்ளது. வைகுண்ட ஏகாதசியை முன்னிட்டு திருப்பதி கோவிலில் வருகின்ற 19ஆம் தேதி ஆழ்வார் திருமஞ்சனம் நடக்க உள்ளதால் அன்றைய தினம் VIP தரிசனம் ரத்து செய்யப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாடு மாநில வாலிபால் சங்கம் சார்பில் முதன்முறையாக 6 அணிகள் பங்கேற்கும் தமிழ்நாடு வாலிபால் லீக் கைப்பந்து போட்டி ஜனவரி 3ஆம் தேதி தொடங்க உள்ளது. வருகின்ற ஜனவரி மாதம் சென்னையில் நடைபெறும் அயலக தமிழர் தின விழாவில் இலக்கியம், கல்வி உள்ளிட்ட 8 பிரிவுகளில் சிறப்பான செயல்பாடுகளுக்கான விருதுகள் வழங்கப்பட உள்ளது. கன்னியாகுமரி காசி இடையிலான வாராந்திர சிறப்பு ரயில் சேவை இன்று முதல் துவங்க உள்ளது. 2024ஆம் ஆண்டு ஜனவரிக்கு பிறகு மகளிர் உரிமைத் தொகைக்கான புதிய விண்ணப்பம் வழங்கப்படும் என்று அமைச்சர் தங்கம் தென்னரசு அவர்கள் தெரிவித்துள்ளார். புயல் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நிவாரணத் தொகையாக 6000 ரூபாய் வழங்குவதை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் இன்று வேளச்சேரியில் தொடங்கி வைக்க உள்ளார். தமிழகத்தில் 44 பொறியியல் கல்லூரிகளில் ஒரு மாணவர்கள் கூட சேரவில்லை என்று அண்ணா பல்கலைக்கழக துணைவேந்தர் தெரிவித்துள்ளார். குரூப் 2, 2A முதன்மை தேர்வு முடிவுகள் வருகின்ற ஜனவரி 12ஆம் தேதி வெளியிடப்படும் என்று தமிழக அரசு அறிவித்துள்ளது. பல்வேறு வளர்ச்சித் திட்டங்களுக்கு அடிக்கல் நாட்டுவதற்காக இன்றும் நாளையும் சூரத் மற்றும் வாரணாசிக்கு பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் செல்ல உள்ளார். மேலும் இன்று சூரத் விமான நிலையத்தில் புதிய ஒருங்கிணைந்த முனையத்தையும் சூரத் டைமண்ட் போர்ஸையும் மோடி அவர்கள் திறந்து வைக்க உள்ளார். பழனி முருகன் சுவாமி கோவிலில் இன்று முதல் 32 நாட்களுக்கு அதிகாலை 4 மணிக்கு நடை திறக்கப்படும் என்று கோவில் நிர்வாகம் அறிவித்துள்ளது. புதிய ஆசிரியர்கள் பணி நியமனம் செய்யப்பட்டால் 5 ஆண்டுகளுக்கு பணியிட மாறுதல் கிடையாது என்று பள்ளிக் கல்வித்துறை அதிரடி உத்தரவு பிறப்பித்துள்ளது. தமிழகத்தில் இன்று தென் மாவட்டங்களான கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி மற்றும் தென்காசி உள்ளிட்ட மாவட்டங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தெரிவித்துள்ளது. அடுக்குமாடி குடியிருப்பில் உள்ள கட்டடம் மனைக்கு தனித்தனியாக பதிவு கட்டணம் வசூலிக்கப்படும் என்ற சுற்றறிக்கை வாபஸ் பெறப்பட்டது. ஏற்கனவே அறிவித்திருந்த கூட்டு மதிப்பு நடைமுறைக்கு முரணாக இருப்பதாக கூறப்பட்டதை அடுத்து வாபஸ் பெறப்பட்டுள்ளது. சென்னை மெட்ரோ ரயில் நிறுவன நாளை முன்னிட்டு இன்று 5 ரூபாய் கட்டணத்தில் மெட்ரோவில் பயணிக்கலாம் என்று தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அயோத்தி ராமர் கோவில் திறப்பு விழாவை ஒட்டி நாடு முழுவதும் இருந்து 100 நாட்களுக்கு 1000 சிறப்பு ரயில்களை இயக்க ரயில்வே திட்டமிட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இன்று சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு ஆகிய 4 மாவட்டங்களில் உள்ள ரேஷன் கடைகள் இயங்கும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. தேர்தல் கூட்டணி குறித்த முடிவை ஜனவரியில் தேமுதிக தலைவர் விஜயகாந்த் அவர்கள் அறிவிப்பார் என்று பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் தகவல் தெரிவித்துள்ளார். சிவகாசி காளீஸ்வரி கல்லூரியில் 10வது சர்வதேச சதுரங்க போட்டி இன்று முதல் வருகின்ற டிசம்பர் 22ஆம் தேதி வரை நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இன்று காசியில் தமிழ் சங்கமம் 2023 தொடங்கி வைக்க உள்ளார். சென்னை அண்ணா அறிவாலயத்தில் திமுக எம்பிக்களுடன் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் நேற்று ஆலோசனை மேற்கொண்டார். தமிழ்நாடு பிற்படுத்தப்பட்டோர் பொருளாதார மேம்பாட்டுக் கழகத்தின் மூலம் 100 பயனாளிகளுக்கு 1,32,00,000 ரூபாய்க்கான கடனுதவியை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் வழங்கினார். வங்கக்கடலில் சூறைக்காற்று எச்சரிக்கை காரணமாக தூத்துக்குடி மாவட்ட மீனவர்கள் கடலுக்கு செல்லவில்லை. இதன் காரணமாக 5000க்கும் மேற்பட்ட படகுகள் கரையில் நிறுத்தப்பட்டுள்ளது. டெல்லியில் நடைபெறவுள்ள இந்தியா கூட்டணியின் 4வது ஆலோசனைக் கூட்டத்தில் பங்கேற்பதற்காக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் வருகின்ற 19ஆம் தேதி டெல்லி பயணம் மேற்கொள்ள உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. 22 கேரட் ஆபண தங்கத்தின் விலை சவரனுக்கு 320 ரூபாய் குறைந்து ஒரு சவரன் 46,320 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை 79 ரூபாய் 70 பைசாவாகவும் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் அறிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.